ஆடி மாதம் 18ஆம் நாளான இன்று ஈரோடு மாவட்டம் பவானி கூடுதுறையில் ஆடிப்பெருக்கு விழா விமரிசையாக கொண்டாடப்பட்டது. ஆண்டுதோறும் ஆடி மாதம் 18ஆம் நாளன்று காவிரி ஆற்றின் கரையோரங்களில் ஆடிப்பெருக்கு விழா கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு மேட்டூர் அணை மற்றும் பவானி சாகர் அணைகளிலிருந்து சுமார் 30,000 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் பவானி மற்றும் காவிரி ஆறுகளில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. இதனைத் தொடர்ந்து தென்னகத்தின் காசி என்று அழைக்கப்படும் பவானி கூடுதுறையில் கூடிய ஆயிரக்கணக்கான மக்கள் காவிரி ஆற்றின் கரையில் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு மேற்கொண்டனர். மேலும் புதுமண தம்பதியினர் தங்களது திருமண மாலைகளை காவிரி ஆற்றில் விட்டு புதிய மஞ்சள் தாலி கயிற்றை அணிந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சங்கமேஸ்வரர் கோவிலில் வேதநாயகி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது.